வணக்கம். இப்போ வந்து நம்ம திரு ஏடி ஹோவனேஷன் அவர்கள் எழுதிய ரா ஹீட்டிங் புத்தகத்துலேருந்து ஒரு பத்தி பார்த்துட்ருக்கிறதுல ஆறாவது வாக்கியத்துக்கு நம்ம பொருள் பார்க்கலாம். Cancer is not produced from fully developed and specialised cells. இதில் வந்து ஸ்பெஷலைஸ்டு செல்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நம்ம இப்போ பொருள் பார்க்கலாம். ஆங்கிலத்தில் என்னென்னா, cells with unique structure and function in the body through differentiation. They differ in their size, shape, function depending on the role in our bodies. Example, muscle, fat, bone, blood, nerve, epithelial, immune cells, sperm and ova. Among these, the sperm and the ova are formed for the purpose of reproduction only. That is, it should not be used or wasted for petty pleasures like sex, homosex, masturbation, etc. தமிழில் இதுக்கு அர்த்தம் பார்க்கலாம். ஸ்பெஷலைஸ்டு செல்ஸுங்கிற வார்த்தைக்கு உயிரணு பிரிவு கலப்பிரிவு மூலம் உடலில் தனிப்பட்ட அமைப்பு, வடிவம், பணி அளவுடன் உண்டாகும் உயிரணுக்கள். உடலில் அவற்றின் பணிகளுக்கேற்ப அவைகளின் தன்மை இருக்கும். எடுத்துக்காட்டு தசை, எலும்பு, இரத்த, நரம்பு, தோல், நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள், முட்டை மற்றும் விந்தணு. இவற்றில் விந்தணு மற்றும் முட்டை இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்படும் உயிரணுக்கள். அவற்றை அற்ப சுகத்திற்காக, சிற்றின்பத்திற்காக, காமம், சுய இன்பம் என வீண் செலவு செய்யக்கூடாது. இந்த ஸ்பெஷலைஸ்டு செல்ஸுங்கிற வார்த்தைக்கு எப்படி நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணுன்னா, உதாரணமாக நம்ம இப்போ மின்சாரம் வந்து ஒன்று தான். ஆனால் அந்த மின்சாரத்தை வச்சு நம்ம வந்து இப்போ உலகத்தில் எத்தனை உபகரணங்களை வந்து இயக்குறோம். அதே மாதிரி அந்த ஜைகோட்டுங்கிற அந்த ஒற்றை உயிரணு தான் வந்து பின்னால் வந்து நம்ம உடலில் பல்வேறு தேவைகளுக்கு ஏற்ப, பல்வேறு செயல்கள் செய்யறதுக்கேற்ப மற்ற செல்களாக பல்வேறு வடிவங்கள், அமைப்பு, உருவத்துடன் உருமாறுகிறது. இப்போ வந்து எளிமையான ஆங்கிலத்தில் நம்ம இதுக்குரிய மொழிபெயர்ப்பை பார்க்கலாம். Cancer is not developed from fully developed and specialized cells. That is, cancer is not developed from healthy, perfect, specialized cells formed by eating perfect raw foods and practicing celibacy. Specialized cells are cells with specific functions. If these cells are normal, healthy, then cancer won't be there. Cancer can never form in a healthy body. The cells created by eating healthy, raw, natural foods will be whole, perfect, normal, healthy. இப்போ தமிழில் இதுக்கு வந்து தமிழாக்கத்தை பார்க்கலாம். நன்றாக, முழுமையாக, ஆரோக்கியமாக உருவான தனிப்பட்ட உயிரணுக்களில் CANCER உருவாகாது. அதாவது இயற்கை உணவு, இயற்கை வாழ்வு, பிரம்மச்சரியம் கடைபிடித்து உண்டாகும் ஆரோக்கியமான உயிரணுக்களில் புற்றுநோய் உருவாகாது. உயிரணுக்கள் சாதாரணமாக, ஆரோக்கியமாக, முழுமையாக இருக்கும் பொழுது புற்றுநோய் உருவாக வாய்ப்பே இல்லை. இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல், பிரம்மச்சரியம் கடைபிடிக்கும் பொழுது உண்டாகும் உயிரணுக்களானது முழுமையானதாக, ஆரோக்கியமானதாக இருக்கும்.